ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top fifty அரசியலமைப்பு கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய வளர்ச்சி மன்றம் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான மன்றம் ஆகியவற்றின் தலைவர் யார்? சரியான விடை பிரதமர். பிரதமரின் கடமையை பற்றி கூறும் சரத்து எது? சரியான விடை சரத்து எழுபத்தி எட்டு. நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளர் யார்? சரியான விடை பிரதமர். மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம்? சரியான விடை ஆறு ஆண்டுகள். மக்களவை உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்வதற்கான சரத்து? சரியான விடை சரத்து நூற்றி இரண்டு. கட்சி தாவுதல் தடை சட்டம் எந்த சட்ட திருத்தத்தின்படி நிறைவேற்றப்பட்டது? சரியான விடை ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை உரையாற்றி துவங்கி வைப்பவர் யார்? சரியான விடை குடியரசுத் தலைவர். இந்திய உச்சநீதிமன்றம் எப்போது துவங்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி எட்டு. கூட்டாட்சி நீதிமன்றம் கீழ்கண்ட எதன் மூலம் நிறுவப்பட்டது? சரியான விடை இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? சரியான விடை ராஜேந்திர பிரசாத். காமன்வெல்த் அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடுகளின் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக பங்கு கொள்பவர் யார்? சரியான விடை பிரதமர். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவீதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினராக இருத்தல் வேண்டும்? சரியான விடை பதினைந்து சதவீதம். மத்திய அரசின் பண மசோதா வரையறை எந்த சரத்தில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை சரத்து நூற்றி பதினைந்து. மத்திய அரசின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் பற்றி கூறும் சரத்து எது? சரியான விடை சரத்து நூற்றி பன்னிரெண்டு. ஆளுநர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் என கூறும் சட்ட திருத்தம்? சரியான விடை ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தை தலைமையேற்று நடத்துபவர் யார்? சரியான விடை சபாநாயகர். சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யார்? சரியான விடை ஜி வி மாவலங்கர். நிதி நிர்வாகம் பற்றி மதிப்பீட்டுக் குழு யாருடைய பரிந்துரையின்படி உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஜான் மத்தாய்.
அடிப்படை கடமைகள் உருவாக காரணமான சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மூன்று உறுப்பினர்களை கொண்ட எம் எம் பூஞ்சி குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை இரண்டாயிரத்தி ஏழு. மாநில நிர்வாக நடவடிக்கை யாருடைய பெயரில் எடுக்கப்பட வேண்டும்? சரியான விடை ஆளுநர். ஆளுநர் அவசர சட்டங்களை பிறப்பிப்பதற்கான சரத்து எது? சரியான விடை சரத்து இருநூத்தி பதிமூன்று. ஆண்டு பட்ஜெட்டை ஆளுநர் சட்டப்பேரவையில் சமர்ப்பிப்பதற்கான சரத்து எது? சரியான விடை சரத்து இருநூத்தி ஏழு. குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணித்துறப்பு கடிதத்தினை யாரிடம் வழங்குவார்? சரியான விடை துணை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி கூறும் சரத்து எது? சரியான விடை சரத்து எழுபத்தி இரண்டு. நம்பிக்கையில்லா தீர்மானம் எங்கு மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும்? சரியான விடை லோக்சபா. எந்த சரத்தின்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் உயர்நீதிமன்றம் அமைக்கப்பட்டுள்ளது? சரியான விடை சரத்து இருநூத்தி பதினான்கு. எந்த சட்ட திருத்தத்தின்படி உயர்நீதிமன்றம் நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி இரண்டாக உயர்த்தப்பட்டது? சரியான விடை பதினைந்தாவது சட்ட திருத்தம். மாநிலத்தில் அதிகபட்சமாக அவசர நிலையின் காலம்? சரியான விடை மூன்றாண்டுகள். நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரியை நியமனம் செய்வதற்கான சரத்து எது? சரியான விடை சரத்து எழுபத்தி ஆறு. தடுப்பு காவலில் சிறைப்படுத்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்திற்கு பிறகு எத்தனை மாதமாக மாற்றப்பட்டது? சரியான விடை இரண்டு மாதம். நகராட்சி அமைப்பில் இடஒதுக்கீடு பற்றி கூறும் சரத்து? சரியான விடை சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று டி. மாநில தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்து எது? சரியான விடை சரத்து நூற்றி அறுபத்தி ஐந்து. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை ஒழிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நாடாளுமன்றம் கூட்டாத நேரத்தில் அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது என கூறும் சரத்து எது? சரத்து நூற்றி இருபத்தி மூன்று. ஒரு மசோதா பண மசோதாவா இல்லையா என முடிவு செய்யும் அதிகாரம் பெற்றவர் யார்? சரியான விடை சபாநாயகர்.
கீழ்கண்டவற்றுள் எது உச்சநீதிமன்றம் பற்றி கூறுகிறது? சரியான விடை சரத்து நூற்றி இருபத்தி நாலு. சட்டப்பேரவையில் உள்ள அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஐநூறுக்கு மிகாமலும் அறுபதற்கு குறையாமலும். சட்டமேலவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச எண்ணிக்கை. சரியான விடை நாற்பது. மரணம், பதவி நீக்கம் போன்ற காரணங்களால் குடியரசுத் தலைவர் பதவி முடிவுற்றால் எத்தனை மாதத்திற்குள் தேர்தல் நடத்த வேண்டும்? சரியான விடை ஆறு மாதங்கள். மாநில சட்டமன்றத்தில் பட்ஜெட் சமர்ப்பிக்க பொறுப்புடையவர் யார்? சரியான விடை ஆளுநர். தலைமைச் செயலாளர் பதவி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் உருவாக்கிய ஆங்கிலேய ஆளுநர் யார்? சரியான விடை வெல்லஸ்லி பிரபு. மாவட்ட ஆட்சியர் பதவியை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டில் உருவாக்கிய ஆங்கிலேய ஆளுநர் யார்? சரியான விடை வாரன் ஹேஸ்டிங்ஸ். ஊராட்சிக்கான பதவிக்காலம் பற்றி கூறும் சரத்து. சரியான விடை சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூணு இ. நகராட்சிக்கான பதவிக்காலம் பற்றி கூறும் சரத்து. சரியான விடை சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று யு. சமூக மேம்பாட்டு திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. பல்வேந்திராய் மேத்தா குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு முறை மாநில நிதிக்குழுவை அமைப்பவர் யார்? சரியான விடை ஆளுநர். கூட்டுறவு சங்கங்கள் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் படி பகுதி ஒன்பது பியில் சேர்க்கப்பட்டது? சரியான விடை தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம். மாநில மற்றும் பொது பட்டியலில் குறிப்பிடப்படாத துறைகள் நாடாளுமன்றத்தில் உள்ளது என கூறும் சரத்து எது? சரியான விடை சரத்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோகளுக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.